بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا وسيدنا وحبيبنا وقدوتنا وأسوتنا محمد ابن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. صلاة سلام அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும், மற்றும் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அவனது அருளை வேண்டியவர்களாக, அவனது மன்னிப்பை தேடியவர்களாக, அவனை வணங்கி தொழுது அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ரமலான் மாதத்துல வெற்றிகரமா மூன்று நோன்புகளை நாம் நோற்றுவிட்டு நான்காவது நோன்பினை நோற்பதற்காக அமல்களின் மூலம் நாம் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மீதமுள்ள எல்லா நோன்பையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் முழுமைப்படுத்தி கொடுத்து இந்த நோன்புக்கான கூலியை அடைகிற நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த முன்னறிவிப்பு என்ற தலைப்பிலே நாம் சில செய்திகளை நேற்று கேட்டோம். அதனைத் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான முன்னறிவிப்பு யாரை குறித்து அப்படின்னா, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு.
அவங்களுக்கு என்ன முன்னறிவிப்பு வந்தது என்பதை தெரிவதற்கு முன்னால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துல எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஆள், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு தன்னால் முடிந்த அளவு எவ்வளவு அவர் பங்காற்றினார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்ன சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு நாம அவருடைய முன்னறிவிப்புக்கு போகலாம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில இவங்க ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர்களில் ஒருத்தர். அதாவது நாற்பது பேர் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நாற்பது நபர்கள் ஒருத்தர் யாரு? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. யமனிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்து அதுக்கான வாய்ப்புகளை தேடி அலைந்து ஒரு மாசம் மக்காவில் என்ன செஞ்சிருக்காரு? தங்கி இருந்திருக்காரு. அப்பெல்லாம் அவரை கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, சாப்பாடு கொடுக்க ஆள் கிடையாது, தங்க வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது, ஏன்னு கேட்க என்னன்னு கேட்க ஒரு நாதி கிடையாது. ஒரு மாசம் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஜம்ஜம் நீரை குடித்து தன் வாழ்க்கையை அவர் கழித்திருக்கிறார். அந்த ஒரு மாசத்துல யார் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சந்திப்பது என்று தேடிய போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு துணை செய்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு முறை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து கேட்கிறாங்க, நீ யாருப்பா, ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுது, உன்னை இங்க பார்த்ததே இல்லையே, அதிகமா இங்க எங்க சுத்திக்கிட்டே இருக்கிறிய அப்படின்னு கேட்கும்போது அப்பத்தான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த செய்தியை சொல்றாங்க. இந்த மாதிரி மக்காவுல முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒருவர் இங்கே இருக்கிறார், அவருக்கு வஹி அருளப்படுவதாக நான் கேள்விப்பட்டேன், தன்னை நபி என்று கூறுவதாக கேள்விப்பட்டேன், அவரை சந்தித்து அதை குறித்து விவரம் தெரியலாம் என்று நான் வந்தேன் என்று சொன்னோன்னே, சத்தம் போடாத, பொறுமையா பேசு, யார் காதுலையாவது விழுந்துற போதும் அப்படின்னு அவரை மெல்ல அமுக்கி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரகசியமாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அழைத்து செல்கிறார்.
அன்னைக்கெல்லாம் இஸ்லாம் அதாவது தௌஹீத் அப்படின்னு வாயை திறந்தாலே என்னது அடி. நம்மளும் ஒரு காலத்துல அப்படித்தானே இருந்தோம். நம்மளும் ஒரு காலத்துல அதெல்லாம் சந்திச்சு தானே இருந்தோம். ஒரு காலத்துல ஷிர்கை எதிர்த்தா, பிதத்தை எதிர்த்தா, குர்ஆன் ஹதீஸ்னு பேசுனா, தௌஹீத்னு பேசுனா அடிதான் விழும். சமூக பகிஷ்காரம், சண்டை சச்சரவு, பிரச்சனை. இப்பயே நம்ம காலத்துல இருந்திருக்குன்னா அந்த காலத்துல இதை விட ஜாஸ்தியா இருந்திருக்கும். அதனாலதான் அலி ரலியல்லாஹு அவர்கள் பயப்படுறாங்க, மெல்லமா கூட்டிட்டு போறாங்க. போகும்போது ஒரு ஐடியாவை சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, நீ என் கூட பின்னாலே வரணும், அதுவும் பத்து அடி அஞ்சு அடி தூரத்துக்கு பின்னாலதான் வரணும், ஒண்ணு சேர்ந்துலாம் வரக்கூடாது. யாராவது நம்மை பார்த்து விட்டால் உடனே நான் செருப்பை சரி செய்வது மாதிரி கீழே உட்காந்துருவேன், நீ என்ன செய்யணும், எனக்கு முன்னாடி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து என்ன செய்யறாங்க, அபூதர் ரலியல்லாஹு அவர்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து சென்று இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோனே அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் செஞ்ச பெரிய வேலை என்ன தெரியுமா? அவங்களுடைய ஈமான் செய்த அந்த வீர தீரமான செயல் என்ன தெரியுமா? கலிமாவை முழுந்த உடனே இவ்வளவு பெரிய உண்மையை, சத்தியத்தை ஏன் நாம் மறைத்து வைக்க வேண்டும், அதனால இத மக்களுக்கு நாம பகிரங்கமா வெளிப்படுத்தி சொல்லுவோம் என்று நினைத்து மக்காவில ஹரம்ல அந்த எல்லையில வந்து நின்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கலிமாவை என்ன செய்யறாரு, எல்லா மக்களும் கேட்க உரக்க சொல்கிறார். என்ன ஆகும் அந்த நிலைமை? அந்த நேரத்துல இப்படி சொன்னா அவரு அவருக்கு அவரை கூடியிருந்த மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, பயங்கரமா அவரை அடிச்சுட்டாங்க, பயங்கரமா அடிச்சு நொறுக்கிட்டாங்க. மயக்கமாகிற அளவுக்கு அவர் அந்த நேரத்துல அவர் அடிக்கப்பட்டார். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்துக்காக ஆரம்பத்துல ரத்தம் சிந்தினவங்கன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்களா இல்லையா? அதுல ரெண்டாவது மூணாவது நபர் யாருன்னா இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. ஜாஹிதாக வாழ்ந்தவர். ஜாஹிதுன்னு சொன்னா உலக பற்றற்றவராக வாழ்ந்தவர். துனியா, இந்த உலகம் தன்னை அதிகமாக தேடி வந்த போதிலும் அதை வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்கி எளிமையாக வாழ்ந்தவர் ஜாஹித். அதே போன்று ஆபித், மிகப்பெரிய வணக்கசாலியாகவும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்.
இப்படி சிறப்பு பெற்ற இந்த நபித்தோழர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு பாருங்க. இந்த முன்னறிவிப்பு கூட பொதுவாத்தான் நபி அவர்கள் சொன்னாங்க. ஆனா அது அபூதர் ரதிக்கு நடந்தது. என்ன செய்தி? முஸ்னத் அஹ்மது என்ற நபிமொழி தொகுப்புல இந்த செய்தி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லயமூத்தன்ன ரஜுலும் மின்கும் பிஃபலாத்தின் மினல் அர்தி யஷ்ஹதுஹு இஸாபத்தும் மினல் முஃமினீன். நபித்தோழர்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய ஒரு பெரிய சபையில இந்த முன்னறிவிப்பு சொல்றாங்க. என்ன? உங்களில் ஒருவர் ஆள் நடமாட்டமே இல்லாத வெட்டவெளி பூமியில் தனியாக மரணிப்பார். அப்படி தனியாக அவர் மரணித்தாலும் யஷ்ஹதுஹுல் முஃமினூன், மூமின்களில் ஒரு கூட்டம் பிரிவினர் அவருடைய ஜனாசா தொழுகையில் பங்கெடுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்கிறார். சஹாபாக்கெல்லாம் கூடியிருந்த அந்த சபையில் இந்த மாதிரி ஒரு முன்னறிவிப்புலாம் நமக்கு சொல்லப்பட்டா நாமெல்லாம் உடனே ரசூல்லாட்ட அல்லாஹ்வுடைய தூதரே அந்த மாதிரி நிலைமை வராம இருக்க அல்லாட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாதுன்னு பயப்படுவோம். ஆனா சஹாபாக்கள் எல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு எதிர்பார்த்தாங்க. இப்படி சொல்லப்பட்ட சபையில நிறைய நபித்தோழர்கள் இருந்தாங்க. ஆனா எல்லாருமே ஆள் நடமாட்டம் உள்ள சிட்டியில நகரத்துலதான் இறந்தாங்க. அப்படின்னா இந்த முன்னறிவிப்பு யாருக்கு நடக்க போகுது? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் நடக்கும். எத்தனை வருஷம் கழிச்சு? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு இந்த முன்னறிவிப்பு நிறைவேறுகிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி நேரத்துல என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய சக்கராத்து ஹால் மரணம் நெருங்கிவிட்ட அந்த சமயத்திலே தன்னுடைய மனைவியிடத்திலே வெட்டவெளி பூமிக்கு அந்த பாலைவன பகுதிக்கு தன்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்றாங்க. அதே மாதிரி மனைவி என்ன செய்றாங்க? அழைச்சிட்டு போறாங்க. அந்த நேரத்துல அவருக்கு சக்கராத்து ஹால் நெருங்குது. மனைவி பக்கத்துல இருந்து அழுகுறாங்க. உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க, ஏமா அழுவுறீங்க? அழுவாதீங்க, சுப செய்தி பெறுங்க. நான் எப்படி அழுகாம இருக்க முடியும்? உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நீங்க இறக்க போறீங்க, உங்களை நான் எப்படி அடக்கம் பண்ணுவேன், எப்படி கஃன் செய்வேன், உங்களுக்குரிய இறுதி சடங்கெல்லாம் நான் எப்படி நிறைவேற்றுவேன், நான் எப்படி அழாம இருக்க முடியும்?
அப்படின்னு மனைவி கேட்டாங்க. அழுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சுப செய்தி எனக்கு தான் நடக்க போகுது. பாருங்க, மரணத்தை குறித்து அறிவிப்பு செய்யறாங்க. அதை சஹாபாக்கள் என்னவா கருதுனாங்க? சுப செய்தியா நினைச்சாங்க. அதுதான் சஹாபாக்கள் மரணத்துடைய முன்னறிவிப்பு செய்யப்பட்டும் சந்தோஷம் அடைந்தவர்கள், மகிழ்ச்சி அடைந்தவர்கள் சஹாபாக்கள். மரணத்தை குறித்து நமக்கெல்லாம் இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டுச்சுன்னா கவலையில தூங்காம இருந்துருவோம், கவலையில சோறு உங்காம இருந்துருவோம், கவலையில எந்த வேலையும் செய்யாம இருந்துருவோம். ஆனா அதை சஹாபாக்கள் சுப செய்தியா கருதுனாங்க. உடனே மனைவி கிட்ட அந்த ஹதீஸ சொல்றாங்க, என் என் அருமை மனைவியே, கவலைப்படாதீங்க, சுப செய்தி பெறுங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நாங்கெல்லாம் ஒரு சபையில இருக்கும்போது உங்களில் ஒருவர் பாலைவனத்திலே ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திலே மரணிப்பார். அப்படி மரணித்தாலும் கூட அல்லாஹ் அவருடைய இறுதி சடங்கை செய்வதற்கு மூமின்களில் ஒரு கூட்டத்தை அனுப்புவான் அப்படின்னு சொன்னாங்க. கவலைப்படாத, போய் அந்த கூட்டம் வருதான் பார் அப்படின்னு என்ன செய்றாங்க, மனைவியை அனுப்பி வைக்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஒருத்தரையும் காணல. பாலைவனம், எப்படி ஆள் இருப்பாங்க? அது வந்து ஹஜ்ஜி முடிஞ்ச சீசன் வேற. ஹஜ்ஜி போற நேரமா இருந்தா கூட இங்கும் அங்குமா என்ன செய்வாங்க, மக்கள் போய்கிட்டும் வந்துகிட்டும் இருப்பாங்க. நிறைய கூட்டம் கண்ணுல தென்படும். ஹஜ்ஜி சீசன் முடிஞ்சது கூட அதையும் மனைவி சொல்லி காட்டுறாங்க, ஹஜ்ஜி சீசன் வேற முடிஞ்சிருக்கு, இப்ப எங்க ஆள் வரும்? உடனே அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் மீண்டும் சொல்றாங்க, வல்லாஹி மா கதப்து வலா குதிப்து. நல்லா விளங்கிக்க, நானும் பொய் சொல்லவில்லை, என்னிடமும் பொய் சொல்லப்படவில்லை. நிச்சயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்கன்னா அது நடக்கும், நீ போய் பாரு அப்படின்னு மனைவி கிட்ட சொல்றாங்க திரும்ப. அப்புறம் மனைவி போய் பார்க்கறாங்க, ஒரு கூட்டம் என்ன செய்து அங்கே வருகிறது. அவர்களிடத்திலே சென்று மனைவி சொல்றாங்க, மூமின்களில் ஒருவர் அங்கே மரணிக்க இருக்கிறார், நீங்கெல்லாம் வந்து அவருடைய இறுதிச் சடங்குல கலந்துக்குங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
பாருங்க, மனைவி பேரை கூட சொல்லல, பேரை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லல. ஏன்னா அவங்க சஹாபி, சஹாபிங்கிற பேரை சொல்லி அவங்கள்ட்ட ஒரு அனுதாபத்தை ஒரு செல்வாக்க தேடி இருக்கலாம். அப்படி சொன்னாலும் அதற்கு தகுதியானவர் யாரு? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் தூதரின் தோழர். எத்துணை தாபியின்களை, எத்துணை மாணவர்களை அவர் உருவாக்கி இருப்பார், எத்தனை பேருக்கு அவர் கல்வி படிச்சு கொடுத்திருப்பார், எத்தனை பேருக்கு அவர் பிரபலமா இருந்திருப்பார். இருப்பினும் மூமின்களில் அங்கே ஒருவர் சாக இருக்கிறார், நீங்க வந்து என்ன செய்யுங்க, அந்த இறுதிச் சடங்குல கலந்துக்குங்கன்னு சொன்னோன்னா அப்புறம் அந்த மக்கள் கேட்கிறாங்க, யாரு, அவர் பேர் என்ன? அபூதர் அல் கிஃபாரி என்று சொன்ன உடனே அவங்க எல்லாம் கண்ணீர் மல்க அழுது, அல்லாஹுவின் தூதரின் தோழருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு அவர் மேல இறக்கப்பட்டு அனுதாபப்பட்டு போய் என்ன செய்யறாங்க, அவருடைய இறுதி சடங்கிலே கலந்து கொள்கிறார்கள். இறப்பதற்கு முன்னால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்களிடத்திலே சொல்கிறார், தோழர்களே, உங்களில் யார் எனக்கு கஃன் இட வேண்டும் என்றால், உங்களில் யார் எனக்கு தொழுகை நடத்த வேண்டும் என்றால், யார் அரசாங்க பொறுப்புல இல்லையோ, சின்ன பொறுப்புல இருந்து பெரிய பொறுப்பு வரைக்கும் யார் இல்லையோ அவங்க எனக்கு கஃன் இடுங்க, அவங்க எனக்கு தொழுகை நடத்துங்க. ஏன்னா முறையற்ற பொருளாதாரத்தின் மூலமாக எனக்கு கஃன் வாங்கப்படக்கூடாது, அதை நான் விரும்பவில்லை அப்படின்னு என்ன செய்றாங்க, ஒரு வசியத்தை அந்த இடத்துல இறுதியா செய்றாங்க. தேடி பார்த்தா நிறைய பேரு அரசாங்க பொறுப்புல சின்ன பொறுப்புல இருக்கிறாங்க. இறுதியாக அன்சாரி தோழர்களில் ஒருவர், அவர் தான் எந்த பொறுப்புலையும் இல்லாதவர். அவர் என்ன செஞ்சாரு, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கஃன் துணியை நான் ரெடி பண்றார். அவர் தான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அங்கே தொழுகை நடத்துகிறார். அவர் பாலைவனத்திலே அடக்கம் செய்யப்படுகிறார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி பாலைவனத்திலே அடக்கம் செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சுப்ஹானல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நபி தோழர்களுடைய அந்த நிலைமை யோசிச்சு பாருங்க. அவர்களுடைய இறுதி முடிவு எப்படி அமைந்தது? நாமெல்லாம் நம்முடைய இறுதி முடிவை குறித்து பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும். யா அல்லாஹ், எனது இறுதி முடிவை நல்ல முறையில் அமைத்து தா, எனது இறுதி முடிவை மார்க்கத்தின் மீது மரணிக்கிற ஒரு மரணமாக அமைத்து தா, மரணிக்கும் போது முஸ்லிமாக மரணிக்கின்ற பாக்கியத்தை தா என்று நாம் என்ன செய்யணும், நம்முடைய இறுதி முடிவை குறித்து அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய இறுதி முடிவு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் உமூரு பில் அவாகிப், உங்களுடைய இறுதி முடிவு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் அல்லாஹ்வின் தீர்ப்பு இருக்கும். இப்போ மரணிக்கும் போது என்ன செய்யணும்? மார்க்கத்தோடு மரணிக்கணும். மரணிக்கும் போது ஈமானோடு மரணிக்கணும். மரணிக்கும் போது அல்லாஹ்வின் பொருத்தத்தையும் அருளையும் பெற்றவர்களாக மரணிக்கும். இப்படி சஹாபாக்கள்ல பலரும் என்ன செஞ்சாங்க, மரணித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த முன்னறிவிப்பு காலம் தாண்டி பல வருஷம் தாண்டி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்துல நடந்திருக்கு அப்படின்னா இதை ஒரு சாதாரண மனிதரால சொல்ல முடியுமா? அல்லாஹ் வந்து அஞ்சு விஷயத்தை அறிஞ்சவன். அஞ்சு விஷயம் யாருக்கும் தெரியாது. அஞ்சு விஷயத்தை அல்லாஹ் மட்டுமே அறிஞ்சவன். அதுல ஒண்ணு என்னங்க? ஒருவர் மரணம். அவர் எங்கே மரணிப்பார், எப்படி மரணிப்பார், எப்போது மரணிப்பார், இது யாராவது சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. அந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா உண்மையில் இவர்கள் இறை தூதர், அல்லாஹ்விடம் இருந்துதான் இந்த செய்தியை பெற்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக இந்த சம்பவம் இருக்கிறது. இதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பல முன்னறிவிப்புகளை நமக்கு சொல்லியுள்ளார்கள். அந்த முன்னறிவிப்புகளை நாம் படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்முடைய ஈமானை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய தக்குவாவை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் அதன் மூலம் நமது அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து தகவலின் மீது நமக்கு உறுதியான நம்பிக்கை வர வேண்டும். சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, கபரு உண்மை அப்படிங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை என்ன செய்யணும், இந்த முன்னறிவிப்புகளின் மூலமாக நமக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியான நம்பிக்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய எனக்கும் கேட்ட உங்களுக்கும் வழங்கிய அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.